மினி ஸ்கூலுக்கு சென்றுவிட வேலைக்கு கிளம்பிய சங்கரை பின்தொடர்ந்து வந்தாள் ஹேமா. வெளியே கதவு திறந்ததும் சில்லென்ற காற்று முகத்தில் அறைந்தது. இன்னைக்கு வெதர் டெலிகாஸ்டில் ஈவினிங் ஸ்னோபால் இருக்குன்னு சொல்லி இருக்காங்க. நீங்க சீக்கிரம் வந்துடுங்க சங்கர். ஓகே ஹேமா, உனக்கு தான் 4 நாளைக்கு ரெஸ்ட், என்ஜாய் பண்ணு, பாய். ஜெர்கினை போட்டபடி காரில் ஏறி சங்கர் செல்ல குளிருக்கு இதமாக கைகளை கட்டியபடி வெளியே பார்த்தாள். ஊரில் இருக்கும் அம்மா ஞாபகம் வந்தது. அம்மாவுக்கு தான் இந்த கிளைமேட் ரொம்ப பிடிக்கும். ஹேமா, மார்கழி மாசம் காலை நேர பனிக்காட்டில் வாக்கிங் போறது மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா? உங்க அப்பா தான் குளிருக்கு பயந்துகிட்டு கிளம்ப மாட்டேங்கிறாரு. அம்மா, நீ அமெரிக்கா வந்தா நிச்சயம் இதையெல்லாம் என்ஜாய் பண்ணுவ. மனதில் நினைத்தவளாய் வீட்டினுள் செல்ல திரும்பியவள் பக்கத்து வீட்டிலிருந்து மரப்படிக்கடிகளில் தடதடவென்று இறங்கி ஓடும் சிறுவர்களை பார்த்தாள். ஆண்டி குட் மார்னிங் சிரித்தபடி அவர்களை பார்த்து கையசைத்தாள். அம்மா ஆபீஸ் போயிட்டாங்களா? ஹேமா ஆங்கிலத்தில் கேட்க, இல்ல ஆண்டி, உள்ளேதான் இருக்காங்க. கதவை பூட்டினாள். ஹெலனாவை சந்தித்து ஒரு வாரம் இருக்கும், போய் பார்த்துவிட்டு வரலாம் என்று மனதிற்குள் சொல்லிக் கொண்டாள். ஹெலனாவும் பிரபுவும் காதலித்து திருமணம் செய்தவர்கள். பிரபு அமெரிக்கா பெண்ணை தன் மனைவியாக்கி அழகான இரட்டை குழந்தைகள் பிறக்க அமெரிக்காவில் வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்தான். அவர்கள் போன வருடம்தான் பக்கத்து வீட்டை விலைக்கு வாங்கி குடி வந்தார்கள். ஹெலனா நட்பு முறையில் ஹேமாவுடன் நல்ல விதமாக பழகினாள். இந்திய கலாச்சாரத்தில் அவளுக்கு ஈடுபாடு அதிகம். ஹேமாவிடம் நிறைய விஷயங்களை கேட்டு தெளிவுபடுத்திக் கொள்வாள் என்று தான் சொல்ல வேண்டும். பிரபுவும் அவளை அக்கா என்று அழைத்து பாசத்துடன் பழகினான். குடும்பத்தை பிரிந்து இருக்கும் ஹேமாவுக்கும் பிரபுவின் நட்பு மகிழ்ச்சியை கொடுத்தது என்று தான் சொல்ல வேண்டும். ஹெலனா, உன்னை பார்த்து நாளாச்சுன்னு வந்தேன், எப்படி இருக்க? பிரபுவையாவது அடிக்கடி மீட் பண்ணுவேன், உன்னை பார்க்கவே முடியலையே. அவர்களின் உரையாடல் ஆங்கிலத்தில் இருந்தது. வாங்க ஹேமா, கம்பெனி விஷயமா அடிக்கடி வெளியூர் போக வேண்டியிருக்கு, ஒரு வாரமா வீட்டில் இல்லை. என்ன ஹெலனா டல்லா இருக்க, உடம்புக்கு எதுவும் முடியலையா? ஹேமா, உங்ககிட்ட சொல்றதுல தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாளாக எனக்கும் பிரபுவுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் சரியில்லை. எதற்கு எடுத்தாலும் சந்தேகப்படுறான். என்னுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் தப்பான கண்ணோட்டத்தில் பார்க்கறான். ஏன் அவன் இப்படி மாறி போனான்னு தெரியலை. மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறதுனால வேலை விஷயமா அடிக்கடி வெளியே தங்க வேண்டிய சூழ்நிலை. போன முறை என் ஆஃபீஸ் ஃப்ரெண்டு ஜோக்கின்ஸோட 2 நாள் வெர்ஜீனியா போயிருந்தேன். அதற்கு பிறகு தான் பிரபுவிடம் பல மாற்றங்கள். நான் அமெரிக்கா பெண்ணாக இருந்தாலும் இந்திய கலாச்சாரம், பண்பாடு இதிலெல்லாம் ஈடுபாடு ஏற்பட்டு தான் பிரபுவை மணந்தேன். கணவன் மனைவி தாம்பத்தியம் எவ்வளவு புனிதமானதுன்னு இந்திய தம்பதிகளை பார்த்து தான் தெரிஞ்சு கொண்டேன்.
கணவன் மனைவி இருவரும் அவரவர் நிறை குறைகளோடு ஒருவரை ஒருவர் ஏற்று விட்டு கொடுத்து குழந்தைகளுடன் நிறைவாக வாழ்க்கை நடத்துவது போற்றப்பட வேண்டியது. அந்த இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த பிரபு எனக்கு கணவராக கிடைத்தது என்னுடைய பாக்கியம். அதே போல நானும் ஒரு நல்ல மனைவியா கடைசி வர பிரபுவுடன் வாழ வேண்டும் என்று தான் நினைத்தேன். ஆனால் பிரபு ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுவோன்னு சொல்றான். அதிர்ந்து போய் அவளை பார்த்தாள் ஹேமா. ஒரு முறை பிரபுவிடம், பிரபு, உன்னோட கல்யாணத்துக்கு உன் பெற்றோரின் ஒப்புதல் கிடைத்ததா? இந்தியாவில் இருக்கிறவங்க இதை ஒத்துக்கிட்டாங்களா என்று கேட்டாள் ஹேமா. புன்சிரிப்புடன் அவளை பார்த்தான் பிரபு. இல்லக்கா, போராடிதான் சம்மதம் வாங்கினேன். ஹெலனா ரொம்ப நல்லவ. நம்ம இந்திய பண்பாட்டில் உண்மையான ஈடுபாடு உள்ளவ. முக்கியமாக என் மனசுக்கு பிடிச்சிருக்கு. எல்லா விஷயங்களிலும் ரெண்டு பேரும் ஒத்து போகிறோம். என் வாழ்க்கை அவளோடு இணைஞ்சதால நான் சந்தோஷமாக இருக்கேங்கிறத எடுத்து சொன்னேன். அம்மாவுக்கு சம்மதமில்லை, அப்பா தான் என் மனசை புரிஞ்சுக்கிட்டு சம்மதிக்க வச்சா. பாசத்தையும் பிரியத்தையும் கொட்டி வளர்த்தோம். நம்முடைய பிள்ளை இப்போ தொலை தூரத்தில் இருக்கான். எங்கே இருந்தாலும் அவன் சந்தோஷமாக இருந்தால் தான் நாம் நிம்மதியாக இருக்க முடியும். அவன் இஷ்டப்பட்ட வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டோம். எந்த நாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தால் என்ன, நம் மகனின் மனதை கவர்ந்தவள் நிச்சயம் நல்லவளாக தான் இருப்பா என்று அவனுடைய அப்பா சொன்னதை சொல்லி பிரபு பெருமைப்பட்ட போது ஹேமாவும் அந்த பெரிய மனிதரின் பாசத்தை புரிந்து கொண்டான். அந்த அளவு ஹெலனாவையும் விரும்பி வேண்டி திருமணம் செய்தவன் பிரியலாம் என்று சொல்வதை அவளால் ஜீரணிக்க முடியவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். இரவு சங்கரிடம் சொன்னாள், என்ன செய்யறது, பிரபு நல்ல பையன், இருந்தாலும் அவர்களுக்குள்ள சுமூகமான உறவு இல்லைன்னா பிரியறது தானே நல்லது. அவங்க வாழ்க்கைய அவங்க தான் தீர்மானிக்கணும். கேள்விப்பட்டதும் எனக்கும் கஷ்டமாக தான் இருக்கு. அந்த பிள்ளைங்க ரெண்டும் பாவங்க. இவங்க விவாகரத்து வாங்கிட்டா அவங்களோட நிலை அம்மா கிட்ட இருக்கும்படி இருக்கும். சனி ஞாயிறு அப்பா கிட்ட இருக்கலான்னு ஜட்ஜ்மெண்ட் கிடைச்சாலும் கிடைக்கும். என்ன செய்யறது, அது அவங்க தலையெழுத்து. மனசுக்கு கஷ்டமாக இருக்குங்க. இது இந்தியா கிடையாது ஹேமா, நீ வாழ்றது அமெரிக்காவில். இங்கே இதெல்லாம் சகஜம். விட்டு கொடுக்குற மனப்பான்மை குறைவு. தங்களோட சுய கௌரவம் சுதந்திரங்கிற முறையில் தான் யோசிப்பாங்க. இருந்தாலும் பிரபு இந்திய பிரஜை தானே, பாரம்பரியமிக்க குடும்பத்தில் வந்தவன். இந்த முடிவுக்கு வரலாமா? ஹெலனாவுக்கு பிரபுவை பிரிவதில் விருப்பம் இல்லை. அவனுடன் வாழத்தான் ஆசைப்படுகிறான். பார்ப்போம் ஹேமா, கடவுள் தான் அவன் மனசுல மாற்றத்தை கொண்டு வரணும்.
அந்த வருட விடுமுறை 4 நாட்கள் இருந்ததால் லீவு போட்டு ரிலாக்ஸாக இருந்தவள் வேலைக்கு கிளம்பினாள். ஹேமா, உனக்கு விஷயம் தெரியுமா? ஹெலனா குழந்தைகளோடு நியூயார்க்கில் இருக்கும் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாளாம். பிரபு சொன்னான். டைவர்ஸ் அப்ளை பண்ண போகிறாங்க போல இருக்கு. பிரபு, இன்னைக்கு எங்கள் கல்யாண நாள், நைட்டு டின்னருக்கு வீட்டுக்கு வர்றியா? அவளை கை குலுக்கி வாழ்த்தியவன், அவசியம் வர்றேங்க்கா. செல்ஃப் குக்கிங் போர் அடிக்குது. கேசரி, இட்லி, பொங்கல், பணியாரம் என்று நிறைய ஐட்டங்கள் செய்திருந்தான். மினுவுக்கு சாப்பாடு கொடுத்து படுக்க சொல்லிவிட்டு அவர்களுடன் உட்கார்ந்து ஹேமாவும் சாப்பிட ஆரம்பித்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். அப்புறம் சொல்லு பிரபு, ஊரில் அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா? நான் பேசி ஒரு மாதமாச்சுக்கா, மனசு சரியில்லை. சில விஷயங்களை எப்படி அவங்களுக்கு புரிய வைக்கிறதுன்னு தெரியல, குழப்பமாக இருக்குது. அதான் தள்ளி போட்டுகிட்டே இருக்கேன். பிரபு, உன் பர்சனல் விஷயத்தில் தலையிடுறதா நினைக்காத. ஹெலனா ரொம்ப நல்ல பொண்ணு. அவள் உன்னை கல்யாணம் செய்தது நம்ம இந்திய கலாச்சாரம் பண்பாட்டின் மீது கொண்ட காதலால் தான். அவள் உன் மேலே எவ்வளவு அன்பு பாசம் வச்சிருக்கா தெரியுமா? முதல்ல நம்பிக்கை வைக்கணும் பிரபு. உனக்காக வாழணும்னு நினைக்கிற உன் மனைவி உன்னை ஏமாற்ற மாட்டான்னு நீ மனப்பூர்வமாக நம்பணும். எனக்கு என்னவோ ஹெலனா தப்பானவளாக தெரியல பிரபு. சிறிது நேரம் மௌனமாக இருந்தவன், நானும் அவளை பரிபூரணமாக தான் நம்பினேன். கல்யாணமான புதிதிலிருந்து ஈடுபாடு அவகிட்ட இப்போ இல்லை. என்ன இருந்தாலும் அமெரிக்க பெண்தாங்கிறத அவ நடவடிக்கைகளை காட்டிட்டா. நான் தான் அவளை நம்பி ஏமாந்துட்டேன். உன்னை யோசிச்சு பாரு பிரபு. அவ உன் மனைவி மட்டுமல்ல, 2 குழந்தைகளுக்கு தாய். தாய் உணர்வு மகத்தானது. அது நிச்சயம் அவளை தப்பு செய்ய தூண்டாது. குழந்தைகளுக்காவது உன்னோட கடைசி வர வாழணும்னு பிரியப்படுறான். அவளோட வேலை விஷயமாக வெளியூர்ல தங்குறத நீ தப்பான கண்ணோட்டத்துல பார்க்கற. நான் ஹெலனா கிட்ட பேசினேன். அவகிட்ட எந்த தப்பும் இருக்கிறதா தெரியல. நீங்க 2 பேரும் மனசுக்கு பிடிக்காம ஈஸியாக டைவர்ஸ் வாங்கி பிரிஞ்சிடலாம். நீயும் உனக்கான இன்னொரு துணையை தேடிப்ப. ஹெலனாவும் கொஞ்ச நாள் மனசு வருத்தப்பட்டு பிறகு அவளும் நிச்சயம் இன்னொரு கல்யாணம் பண்ணிப்பா. உன் பிள்ளைங்க நிலைய யோசிச்சு பார்த்தியா பிரபு? உன் பிள்ளைங்களுக்கு நீ உயிரோட இருக்கும்போதே இன்னொருத்தரை அப்பான்னு கூப்பிடுற நிலை வரலாமா? கடல் கடந்து இருக்கிற உன் அப்பா எங்க இருந்தாலும் தான் பிள்ளை சந்தோஷமா வாழணும்னு வயசான பிறகும் அன்பையும் பாசத்தையும் தேக்கி வச்சு மனசுல நினைச்சு வாழ்றாரே, அந்த தந்தையோட அன்பும் பாசமும் தானே உன் மனசுலையும் உன் பிள்ளைங்க கிட்ட இருக்கணும். நம்ம உடம்புல ஓடுறது இந்திய ரத்தம். உன் பிள்ளைங்களை நினைச்சு பாரு. அழகான அந்த குழந்தைகளோட வாழ்க்கைய சிதைச்சிடாதீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுங்க. ஹெலனா உனக்கானவள். நிச்சயம் உனக்கு பிடிக்காத நடவடிக்கைகளை மாற்றிக்க தயாராக இருப்பா. இது உன்னோட சகோதரியா நினச்சி உன் மேலே உள்ள உண்மையான அக்கறையால் சொல்கிறேன். தப்பாக எடுத்துக்காத பிரபு. பதில் பேசாமல் மௌனமாக அமர்ந்திருந்தான் பிரபு. Take it easy Prabhu. ஏதோ ஹேமா உன் குடும்பத்தின் மேலே வச்சிருக்கிற அக்கறையில் பேசுகிறான். இதை நீ பெருசாக எடுத்துக்க வேண்டாம். இது உன்னோட வாழ்க்கை. எந்த முடிவு உனக்கு சந்தோஷத்தை கொடுக்குமோ அதை நீ தாராளமாக செயல்படுத்தலாம். நாங்கள் உன்னை தப்பாக நினைக்க மாட்டோம் என்று சொன்ன சங்கர், பிரபு உனக்கு பணியாரம் பிடிக்குமே, இந்தா வச்சுக்க, பேச்சை வேறு திசையில் மாற்றினான். ஹேமா, இன்னைக்கு சண்டே, நிறைய ரெஸ்ட் எடுத்தாச்சு. கிளம்பு, வாக்கிங் போயிட்டு வரலாம். இந்த கிளைமேட்டில் கொஞ்சம் தூரம் நடந்துட்டு வந்தால் நல்லா இருக்கும். ஓவர் கோட்டை மாட்டி இருவரும் கிளம்ப பக்கத்து வீட்டு வாசலில் காரை நிறுத்தி கதவை திறந்து பிரபு இறங்கினான். அவனை தொடர்ந்து ஹெலனா இறங்க பிள்ளைகள் ரெண்டையும் இரண்டு கைகளிலும் அணைத்தபடி ஹேமா சங்கரை நோக்கி வந்தான் பிரபு. Thanks அக்கா, அழகாயிருந்த அழுக்காயிருந்த என் மனசை சுத்தப்படுத்திட்டீங்க. என்னோட தவறான நடவடிக்கையால் அன்பான குடும்பத்தை இழக்க இருந்தேன். ஹெலனாவும் நானும் மனம் விட்டு பேசினோம். எங்களுக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடு மறைஞ்சிடுச்சு. இந்த பிள்ளைங்க 10 நாள் என்னை பிரிஞ்சதை தாங்க முடியாமல் ஏங்கி போயிட்டாங்க. எனக்கும் நீங்கள் பேசியதன் அர்த்தம் புரிஞ்சுது. கடைசி வர என் பிள்ளைக்கு ஒரு பாசமுள்ள தகப்பனா, என் மனைவிக்கு ஒரு நல்ல கணவனா இருப்பேன். மறுபடியும் உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். அவனை தொடர்ந்து வந்த ஹெலனா அன்போடு அவளது கரங்களை பற்றி, ஒரு இந்திய மருமகளாக கடைசி வரை வாழ பிரபுவின் மனதை மாற்றி எனக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இந்த சகோதரியை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். கண்களில் சந்தோஷம் என்ன ஹெலனா பேச, அருகில் நிற்கும் கணவனை பெருமிதம் பொங்க பார்த்தாள் ஹேமா என்றான்.